ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கீரை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, துத்தி இலை கீரையை வச்சு நம்ம கடையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அரிய வகை கீரைகளை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நம்ம சேனலில் ஏற்கனவே முடக்கத்தான் கீரையில் தோசை ஊற்றுறது எப்படின்னு செஞ்சு போட்டிருக்கோம். நம்ம அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை அந்த மாதிரி கீரைகளை சாப்பிட்ற மாதிரியே இந்த கீரைகளையும் கண்டிப்பாக நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கணும். பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையை நீங்கள் ரெண்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களோட பிரச்சனை குணமாயிடும். இப்போ நம்ம கீரை கடையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த கீரையில் பூச்சி இல்லை பழுப்பான இலைகள் இருந்துச்சுன்னா நம்ம அதெல்லாம் எடுத்துகிட்டு, கீரையோட இலை ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு தடவை அலசிட்டு அது தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு வாணலை எடுத்து ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்து இதை ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு எட்டு பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கொதி வந்துடும். பருப்பு பாதி அளவு வெந்துருச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கீரையை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. நம்ம இன்றைக்கி கீரை கடையல் செய்ய போகிறதுனால இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி செய்கிறோம். ஏற்கனவே நம்ம கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் துத்தி கீரையை வச்சு நீங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். அண்டு தோசை ஊற்றி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முடக்கத்தான் கீரை தோசை ஊற்றின மாதிரியே அதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் துத்தி இலையை வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கீரை வெந்துருச்சு. நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி பருப்பு கடையிற சட்டியை வச்சு நீங்கள் ஒரு தடவை கீரையை கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம கீரையை கடைஞ்சிக்கலாம். கீரையை நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கீரையோட சூட்லேயே நம்ம கீரையை கடையிறப்ப அது சீக்கிரமாகவே மசிஞ்சு வந்துடும். அந்த கீரையை நம்ம நல்லா கடையாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுக்கு சேராது. அடுத்து தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிட்டு இதை நாம் கடைஞ்சி வச்சுருக்க கீரையில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான துத்தி இலை கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.